வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு, வெற்றிக்காக கிறிஸ்து உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். இது வெறும் தலைப்பு இல்லைங்க, இது ஒரு வாக்குறுதி, ஒரு செயல்முறை. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம இந்த உரையாடலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களையே நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இன்னைக்கு என் இதயம் பாரமா இருக்கா? இந்த கேள்விக்கே நீங்க நேர்மையா சொல்ற பதில் தான் நாம பார்க்க போற நம்பிக்கையான செய்திகளுக்கான கதவை திறக்க போகுது.
முதல்ல நாம ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. உங்களுடைய போராட்டம் கவனிக்கப்படாம இல்ல. நீங்க தனியா இருக்கிற மாதிரி உணர்ந்தா கூட உங்க நிலைமை ஆழமா உணரப்படுது.
ஒருவேளை உங்க மனசும் இப்படித்தான் இருக்குமோ, ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு மேல என்ன அப்படின்னு பல கேள்விகளால நிரம்பிய ஒரு இதயம். ஆனா கவலைப்படாதீங்க, இது ரொம்பவே இயல்பான ஒரு உணர்வு தான்.
அதோட சேர்ந்து நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை, அது மனசை எவ்ளோ பாரமாக்குது இல்லையா? நாளைக்கான கவலை இன்னைக்கு இருக்கிற பலத்தையே எடுத்துடும். நாம எல்லாருமே இதை உணர்ந்திருப்போம். இந்த உணர்வும் பார்க்கப்படுது.
கடைசியா இந்த எல்லா குழப்பத்துக்கும் நடுவுல நம்ம ஆன்மா ஒரு பிடிப்புக்காக ஏங்குது. ஒரு புயல்ல மாட்டின கப்பலுக்கு கலங்கரை விளக்கம் எப்படி தேவையோ அதே மாதிரிதான் நமக்கும் ஒரு நிலையான ஆதாரம் தேவைப்படுது.
இப்போதான் இந்த முழு உரையாடலோட முக்கியமான கட்டத்துக்கே வரும். போராட்டத்தோட நடுவுல கொடுக்கப்படுற ஒரு வாக்குறுதி இது. நீங்க அமைதியா இருந்தாலும் சரி, குழப்பத்துல இருந்தாலும் சரி, அது வீண் கிடையாது. அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வார்த்தைகள் காட்டுது.
சரி, அப்போ இந்த ஆயத்தம் எப்படி நடக்குது? இது ஏதோ ஆரவாரமாவோ எல்லாருக்கும் தெரியற மாதிரியோ நடக்காது. இது ரொம்ப அமைதியா நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். உங்களுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சின்ன நம்பிக்கை வருதா? இல்ல ஒரு விதமான ஏக்கம் இருக்கா? அத சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறேங்கிறதுக்கான ஒரு தெளிவான அடையாளம்.
இந்த ப்ராசஸ்க்கு நாம அகச்சிற்பம்னு ஒரு பெயர் வைக்கலாம். எப்படி ஒரு சிற்பி தேவையில்லாத பகுதிகளை நீக்கி ஒரு அழகான சிலைய செதுக்குறாரோ அதே மாதிரி வரப்போற வெற்றிகளுக்காக நம்ம குணம் செதுக்கப்படுது. நமக்கு வர்ற ஒவ்வொரு சந்தேகமுமே தேவனுடைய வார்த்தையை நம்புறதுக்கான ஒரு ட்ரைனிங்கா மாறுது.
சரி, இந்த அகச்சிற்பத்தோட முடிவு என்ன? அதான் யாராலையும் உடைக்க முடியாத ஒரு வலிமை. இது சாதாரணமான தைரியம் கிடையாது. அதோட தன்மையை பத்தி தான் நாம அடுத்து ஆழமா பார்க்க போறோம்.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் நல்லா கவனிங்க. உலகத்துக்கிட்ட இருந்து நாம கடன் வாங்குற தைரியம் இருக்கு இல்லையா, அது சூழ்நிலை மாறும்போது ஆட்டம் கண்டுடும். ஆனா இந்த உள்ளான வலிமை நம்ம சுத்தி என்ன நடந்தாலும், இந்த உலகமே நடுங்குனாலும் அதை அசையாம நிக்கும்.
எல்லா விதமான தாக்குதல்ல இருந்தும் நம்மள பாதுகாக்கிறது எது? பதில் ரொம்ப சிம்பிள். வாக்குறுதி தான் உங்க கேடயம். இந்த ஒரு வரியை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா போதும், நம்ம ரொம்ப பலவீனமா உணர்ற நேரத்துல கூட அது பெரிய பலத்தை கொடுக்கும்.
சரி, இந்த வலிமைய நமக்குள்ள உணர்றது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அடுத்த ஸ்டெப் என்னன்னா, அதை நாம தைரியமா பிரகடனம் செய்யணும். அதாவது உணர்றதுல இருந்து அதை வெளியே சொல்ற கட்டத்துக்கு நாம இப்ப போறோம்.
இது நமக்கு ஒரு நேரடியான அழைப்பு. இனிமே நம்மள பத்தின கதைய பயமோ சந்தேகமோ எழுத நாம அனுமதிக்கவே கூடாது. நாமளே எழுந்து நின்னு நம்ம வார்த்தையாலையும் நம்ம வாழ்க்கையாலையும் நாம யாருன்னு உலகத்துக்கு சொல்லணும்.
இது எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். இதோ மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நிறுத்துங்க. ரெண்டாவது, உங்க கைய உங்க இதயத்து மேல வைங்க. மூணாவது, இந்த உண்மைய உங்க ஆன்மாவே கேக்குற மாதிரி சத்தமா சொல்லுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஏதோ ஒரு சடங்கு இல்ல, இது ஒரு ஆழமான உறுதிப்படுத்துதல்.
அப்படி என்ன சொல்லணும்? இதோ இந்த மூணு விஷயங்களை சொல்லுங்க. நான் பலமானவன் அல்லது பலமானவள். நான் ஞானமுள்ளவன், நான் தைரியமுள்ளவன். நீங்க இத சொல்லும்போது இது வெறும் வார்த்தைகளா இல்லாம உங்களுடைய புது அடையாளமாவே மாறிடும்.
இந்த எல்லா மாற்றங்களும் நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்க போகுது? வாங்க, இந்த கடைசி பகுதியில இந்த மாற்றத்தால நமக்கு திறக்க போற எதிர்காலத்தை பத்தி பார்க்கலாம். பாருங்க, இந்த வார்த்தைகள் இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கிற தொடர்பை எவ்ளோ அழகா சொல்லுது. இன்னைக்கு நாம எதை நம்புறோமோ, எதை நம்ம மனசுல வளர்க்கிறோமோ, அதுதான் நாளைக்கு நம்ம வெற்றியா மாறும். சும்மா காத்துக்கிட்டு இருக்கிறது இல்ல இது, செயலா மாத்துற நம்பிக்கை இது. அப்போ இந்த வலிமையால நமக்கு கிடைக்க போற பலன்கள் என்ன? அது வெறும் உலக வெற்றி மட்டும் இல்லைங்க. அது நம்மளோட ஆழமான காயங்களுக்கு சுகம், நம்மள வாட்டுற அவமானத்தை கழுவி போடுற மன்னிப்பு, கவலை நிறைஞ்ச மனசுக்கு சமாதானம், மத்தவங்களுக்கு ஆசிர்வாதமா இருக்கிற ஒரு நோக்கம்.
அது மட்டுமல்ல, இந்த வாக்குறுதியோட தாக்கம் உங்களோட மட்டும் நிக்காது. இது ஒரு ஆறு மாதிரி உங்க குடும்பம், உங்க சந்ததின்னு தலைமுறை தலைமுறைக்கும் பாயும். ஒருத்தரோட வெற்றி ஒரு சமுதாயத்துக்கே ஆசீர்வாதமா மாறும்.
கடைசியா இதெல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு முக்கியமான உறுதிமொழி. இந்த முழு பயணத்திலயும் நீங்க ஒருபோதும் தனியா இல்ல. உங்க கூடவே இருக்கிற அந்த பிரசன்னம் உங்க மூச்சு காத்த விட உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. இப்போ இந்த உண்மைகளெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய இந்த நாளை நீங்க எப்படி வாழ போறீங்க? இந்த வெற்றியில இன்னைக்கு நீங்க எப்படி நடக்க போறீங்க? இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.